ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் O L S சார்பாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தியான வசனம் தொடக்க நூல் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது இறைவசனம். ஆண்டவர் யாக்கோபை நோக்கி, உன் மூதாதையரின் நாட்டிற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் திரும்பி போ, நான் உன்னோடு இருப்பேன் என்றார். ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தின் மூலம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? தேவன் யாக்கோபோடு பேசுகிறார். நீ உன் தகப்பன் இருப்பிடம் திரும்பி போ, நான் உன்னோடு இருப்பேன் என்கிறார். யாக்கோபும் அதற்கு கீழ்ப்படுகிறார். இன்றும் நாம் தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறோமா? இல்லை. அவர் சத்தம் எங்கே கேட்டது என்று அவிசுவாசமாய் இருக்கிறோம். தேவ வார்த்தையானது கடந்து வரும்போது எப்படி வரும்? வேத வசனத்தை படித்து கொண்டிருக்கும் போதோ அல்லது தேவ பிள்ளைகள் யாரா யாரை யாரிடமாவது சந்தித்து பேசி கொண்டிருக்கும் போதோ அல்லது ஆலயத்திலோ அல்லது மேய்ப்பர் வாயிலிருந்தோ நமக்கு கடந்து வரும்போது போது நாம் தான் அதை பற்றி கொள்ள வேண்டும். நம் நோக்கமும் சிந்தனையும் ஓட்டமும் உலகத்தின் மீது இருந்தால் தேவ சத்தத்தை கருத்தாய் செவி சாய்க்க முடியாது. நாம் அதிக நேரம் தேவ சமூகத்தில் இருக்கும்போது ஒரு தகப்பனைப் போல, ஒரு நண்பனைப் போல உறவாட முடியும். பாருங்கள், ஒரு ஊரில் கடவுள் பக்தர் ஒருவர் இருக்கிறார். அவருக்கு எப்போதுமே கடவுளின் நினைப்பு மட்டும்தான். எந்நேரமும் கடவுளை மட்டுமே வேண்டிக் கொண்டிருப்பார். ஒரு நாள் அவருடைய ஊரில் பயங்கரமான மழை, வெள்ளம், புயல் வந்து விட்டது. இதை பார்த்த பயந்த ஊர் மக்கள் அந்த ஊரையே காலி செய்துவிட்டு செல்கிறார்கள். அப்போது ஒருவர் கடவுள் பக்தரிடம் வந்து, ஐயா, இந்த ஊரில் இருப்பது பாதுகாப்பில்லை, நீங்களும் எங்களுடன் வாருங்கள், இங்கிருந்து போய்விடலாம் என்று சொல்கிறார். அதற்கு அந்த பக்தரோ, நீங்கள் செல்லுங்கள் என்று அவரை அனுப்பி வைத்து விடுகிறார். இப்போது மழையின் தண்ணீர் இடுப்பளவு வந்துவிட்டது. அப்போது படகில் சென்ற ஒருவர், மழை நிற்பது போல் தெரியவில்லை, எங்களுடன் படகில் வந்து விடுங்கள் என்று சொல்ல, என்னை ஆண்டவர் பார்த்து கொள்வார், நீங்கள் கிளம்புங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்து விடுகிறார். இப்போது தண்ணீர் கழுத்து வரை வந்து விடுகிறது. ஹெலிகாப்டர் மூலம் காப்பாற்ற வந்தவர்கள் கயிற்றை கீழே போட்டு, ஐயா, இதை பிடித்து மேலே வந்து விடுங்கள் என்று கூப்பிடுகிறார். அதற்கு அந்த பக்தன், என்னை இறைவன் காப்பாற்றுவார் என்று சொல்லி அவர்களையும் அனுப்பி வைத்து விடுகிறார். சிறிது நேரத்திலே அந்த பக்தர் இறந்து விடுகிறார். இப்போது அந்த பக்தன் கோபமாக கடவுளிடம் கோபமாக சென்று, உம்மையே நம்பிக்கொண்டிருந்த என்னை மட்டும் கைவிட்டு விட்டீரே என்று கேட்டார். அதற்கு ஆண்டவர் சொல்கிறார், முதலில் உன்னை காப்பாற்ற ஒரு மனிதனை அனுப்பினேன், பிறகு ஒரு படகை அனுப்பினேன், கடைசியாக ஹெலிகாப்டரை அனுப்பினேன். நீ வராததற்கு நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்டார். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவன் அனுமதிக்கும் சூழலையும் சரியாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்மளுடைய நம்முடைய போதகர், பெற்றோர், நல்ல நண்பர்கள் மூலம் வழங்கப்படும் ஆலோசனைகளையும் சில சமயங்களில் தேவனிடமிருந்து வரும் ஆலோசனைகளாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும்.
தேவன் வழங்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற வேண்டியது நம் கையில்தான் உள்ளது. அப்படி தரும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது நம்முடைய கடமையாகும். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளை தந்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, இந்த நாளிலும் கூட எங்களோடு எங்களிடம் இந்த வசனத்தின் மூலம் நீர் பேசிக்கொண்டிருக்கிறீர். அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யாக்கோபு சத்தத்துக்கு செவி செவிசாய்த்து தன் தகப்பன் வீட்டிற்கு சென்றது போல, அப்பா, நாங்களும் உம் சத்தத்துக்கு செவிசாய்த்து உமக்கு கீழ்ப்படிந்து உமக்கு உகந்த பிள்ளைகளாய் சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வாழ நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். கலங்காதே, திகையாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்ன தேவனே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, நீர் எங்களுடைய தேவனாய் இருக்கிறபடியினால் நாங்கள் ஒன்றுக்கும் கலங்குவதில்லை சுவாமி. ஆமாண்டவரே, உம்மால் அன்றி எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நீர் எங்களை வழி நடத்தி செல்வீர். அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கர்த்தாவே, யாக்கோபை போலும் சத்தத்துக்கு செவி சாய்க்கிற பிள்ளைகளாய், தானியேலை போல் உம்மையே உம்மோடு கூட அதிக நேரம் செலவழித்து ஜெபிக்கிற பிள்ளைகளாய் எங்களை நீர் மாற்றும். நீர் அப்படி செய்கிற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஜெபங்களை எல்லாம் மீட்பரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து தேவ சத்தத்தை கேட்கும் பிள்ளைகளாய் வாழ உங்களை வாழ்த்துகிறேன். Praise the Lord.